ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். வைகாசி மாதம் வந்து வளமான மாதமாக, அதாவது எல்லாருக்கும் எல்லா சந்தோஷங்களையும் கொடுக்கக்கூடிய மாதமாக. இந்த வைகாசி மாதத்தில் தான் வந்து நிறையா பண்டிகைகள் வருது. இப்போ நம்மளுடைய பருவ காலங்கள் மாற்றத்தினாலையும் நம்மளுடைய திதிகள் நட்சத்திரங்கள் இதெல்லாம் மாறுறதுனாலையுமே வந்து ஒவ்வொரு மாதத்துக்கும் முன்னாலேயே வந்து பண்டிகைங்க வந்துடுது. அது இல்லாத அடுத்த மாதத்துக்கும் சில பண்டிகைகள் வந்து இதாகிடுது. இந்த வைகாசி மாதத்தில் தான் நம்மளுடைய நரசிம்மர் பிறந்தார், நம்மளுடைய ஆதிசங்கரர் பிறந்திருக்காங்க, நம்மளுடைய மகா பெரியவா பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முருகனும் வந்து இந்த வைகாசி மாதத்தில் தான் பிறந்திருக்காங்க. இவ்வளோ சிறப்பான வைகாசி மாதம் வந்து வைகாசி ஒன்றாம் தேதி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளாக. அன்னைக்கு வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆரம்பமாகுதான். அன்னைக்கு வந்து நம்ம கங்கையில் நீராடி விஷ்ணுவை நினச்சிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்குமா. புனித நதிகளில் நீராடினாலும் நம்மளுடைய பாவங்கள்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து நாளைக்கு தான் வைகாசி ஒன்று அப்படின்னு நினச்சி நான் மாற்றி வீடியோவை போட்டேன். அதனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி, நம்ம என்றைக்குமே வந்து கடவுளை வந்து பேசாத நாளே இல்லை. அதனால் நம்மளுக்கு எல்லா நாளுமே விஷ்ணுபதி புண்ணிய காலம்தான். தினமுமே கடவுளோட நாமத்தை சொல்லிக்கிட்டே தான் நம்ம வந்து எல்லா வேலைகளையும் செய்கிறோம். அதனால் டெய்லியுமே நம்ம வந்து புண்ணிய நதிகளை நீராடின பலன் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். சரி, இவ்வளோ சிறப்பான இந்த வைகாசி மாதத்தில் வந்து புனித நதிகளில் நீராடணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு புண்ணியம் நிறையா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதனால் இந்த வைகாசி மாதம் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா புண்ணிய நதிகளோட கதைகள், புனித நதிகளோட கதைகள் இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.